எப்படி சரோஜா இந்த தண்ணி இன்னொரு சப்பாத்தி வைக்க வாட்டி? வேண்டாமா, சாப்பிட்டு வச்சுக்கிறேன் வேணாம்னா. என்ன இவரு சாப்பிடாம கையில வச்சுக்கிட்டு அப்படியே வடிய பார்த்துட்டு வர்றது? என்னங்க என்னங்க
என்ன புஷ்பா?
என்னங்க என்ன ஆச்சு உங்களுக்கு? சப்பாத்தி போட்டு வச்சு சூடே ஆறி போச்சு, நீங்க எதுவுமே சாப்பிடாம கம்முன்னு கையில வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க. ஏதோ யோசனையில கிடக்குற மாதிரி இருக்கு, என்னாச்சு?
ஆமாம் டி, அது வேற ஒண்ணும் இல்ல. காலையில மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்தாருல்ல, காபி கூட குடிக்கல. சரி மதியானம் சாப்பாடுக்கு இருந்து சாப்பிட்டு தான் போகணும்னு சொன்னோம். ஆனா சொல்லிக்காம கொள்ளாம அவர் பாடகை கிளம்பி போயிட்டு கிடக்காரு.
ஐயோ
என்னதான் அவசரமா போன வந்தாலும் ஒரு வார்த்தை நம்ம கிட்ட சொல்லாம அவர் பாடகை கிளம்பி போயிருக்காரு. சரி போனவரு அதுக்கப்புறமாட்டிக்கு போன போட்டு பேசியிருப்பாருன்னு பார்த்தாக்கா இந்த பொழுதே சாஞ்சு போச்சு, நாளைக்கு பொழுதே விடிய போகுது. அந்த மனுஷன் என்னடா ஒரு போன போட்டு கூட பேசல. நானும் பல முறை போன் அடிச்சு பார்த்துட்டு அந்த மனுஷன் போனே எடுக்க மாட்டேங்கிறாரு.
ஏங்க அத மாப்பிள்ளை சரோஜா கிட்ட சொல்லிட்டு தானேங்க போயிருக்காரு. கண்டிப்பா ஏதோ அவசர வேலையா இருக்குங்க, அதனால தான் நம்ம கிட்ட சொல்லாம போயிருக்காரு. வேலை முடிஞ்சிருக்காது, ஒரு வேலை முடிஞ்சு விட்டு டயர்டா என்ன இருந்திருக்கும், அதனாலக்கே போன எடுத்திருக்க மாட்டாரு. விட்டுக்க நாளைக்கா பண்ணுவாரு.
இல்லட்டி ஒரு மிஸ்டு கால் கொடுத்தாலே போதும், உடனே மறு நிமிஷமே எடுத்து பேசுற மாப்பிள்ள இன்னைக்கு பத்து பதினஞ்சுக்கு மேல நான் போன் அடிச்சு பாக்குறேன். ஆனா அவர் போனே எடுக்கலையே. ஒரு தடவை கூட போனை பார்க்காம இருப்பாரு. என்னடா இது இத்தனை முறை போன் அடிச்சிருக்காங்களே, நம்ம ஒரு மணியாச்சும் போன் பண்ணி பேசணும்னு அந்த மனுஷன் கண்டிப்பா பேசணும்ல. ஆனா இவ்வளவு நேரம் ஆகியும் போனே பேசல. அதுதான் எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு, என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல.
ஐயோ போச்சு, நாம தான் எல்லாம் உண்மையை சொல்லிட்டுமே, அதனால தான் அவரும் கோச்சிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. இப்போ இந்த கல்யாணம் நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ எப்படி அப்பா இதை தாங்குவாருன்னு தெரியலையே. இந்த பாருங்க, அனாவசியமா மனசுல போட்டுக்கிட்டு அதையும் இதையுமா நீங்களே குழப்பிக்காதீங்க சரிங்களா? அப்படி இல்லை ஒன்றும் கிடையாது. நீங்க என்ன பாருங்க, நாளைக்கே கண்டிப்பா மாப்பிள்ளை போன் போடுவாரு. போன் பார்க்கல அதனால தான் பண்ணலன்னு சொல்லியிருப்பாரு பாருங்க.
இல்லட்டி எனக்கு என்னமோ மனசுல ஏதோ ஊத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு, ஒரு பக்கம் பயமா வேற இருக்கு. எப்பவும் இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டாரு மாப்பிள்ள. இப்ப திடீர்னு பேசாம இருக்கிறத பார்த்தா ஏதோ ஒரு பயமா இருக்கு.
கேட்டு சரோஜா, என்னட்டி மாப்பிள்ளை எதுவும் போனே பண்ணலையாமே, உனக்கு ஏதாச்சும் பண்ணாரா பேசினாரா இல்லை நீ தான் அவருக்கு பண்ணியா? அது பண்ணமா பண்ண, அவர் எங்க வேலையை இன்னும் முடியலையா, வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறமாட்டிக்கு பண்றேன்னு சொன்னாரு. கேட்டுக்கிட்டீங்களா? வேலையே முடியலையா பாத்துக்கிடுங்க. வேலை செய்யற மனுஷனுக்கு சும்மா போன போட்டு தொந்தரவு பண்ணிட்டு கிடந்தா அவர் எப்படி போன போட்டு பேசுவார் சொல்லுங்க? நாம அவருக்கு தொல்லை கொடுக்குற மாதிரிலாம் இருக்கு. ஒரு முறை போன போட்டு எடுக்கலனா அதோட விட்டுருவோங்க, அவங்கள பண்ணுவாங்க. அது விட்டுட்டு சும்மா அவருக்கு தொல்லை பண்ணிட்டு இருக்காதீங்க. இந்த பாருங்க, முதல்ல நீங்க சாப்பிடுங்க, நாளைக்கு மாப்பிள்ளை பேசுவாரு. மனசுல சும்மா அதையும் இதையும் போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க, சாப்பிடுங்க.
சாரி.
கேட்டே நீ என்ன பாத்துட்டு இருக்க, சாப்பிடு. கேக்க ஒரு சப்பாத்தி வைக்கவா?
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், சாப்பிட்டு வேணும்னு வச்சுக்கிறேன்.
ஐயோ அட கடவுளே, நம்ம எல்லா உண்மையும் சொல்லிட்டோம். ஒரு வார்த்தை கூட அவர் பதிலுக்கு எதுவுமே பேசாம கோவமா கத்திக்கிட்டு கிளம்பி போயிட்டாரு. இத்தனை முறை அப்பாக்கு போன போட்டு அவர் போன எடுக்காததுவே தெரிஞ்சு போச்சு. கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்க போறது கிடையாது. ஐயோ இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே. என்னால இந்த கல்யாணம் நிக்க போதுன்னு அப்பாக்கு தெரிஞ்சு அடுத்த நிமிஷம் அவர் என்ன முடிவு எடுப்பாருன்னு தெரியலையே. சோறு தண்ணி கூட உள்ள இறங்க மாட்டேங்குது. எந்நேரமா மனசு திக்கு திக்கு பக்கு பக்குன்னு இருக்கே. இவரு ஒண்ணு நெத்தில அடிச்ச மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு சொல்லணும், சொல்லாம இருக்கிறது பார்த்தா பயமால இருக்கு.
எம்மாடி மாப்பிள்ளை போன போட்டாருன்னு வச்சுக்க, இந்த மாதிரி அப்பா உங்களுக்கு அத்தனை முறை போன் அடிச்சாரு நீங்க எடுக்கலையா, அதனால அப்பாவுக்கு ஒரு முறை போன போட்டு பேசுங்கன்னு சொல்லி சரியா? எனக்கு மாப்பிள்ளையே போன போட்டு சொல்ல.
சரிங்க சரிங்கப்பா. ஐயோ ஏங்க மாப்பிள்ளை பண்ணுவாருங்க, நீங்க சாப்பிடுங்க. சும்மா மனசுல அதையே வச்சுக்கிட்டு நொந்துட்டு கிடக்கீங்க. முதல்ல சாப்பிடுங்க.
ச்சே, இப்படிப்பட்ட மோசமான குடும்பமா இருக்கும்னு நினைச்சிருந்தா முதல்ல எனக்கு தெரிஞ்சிருந்தா அந்த குடும்பத்துல பொண்ணே பார்க்க போயிருக்க மாட்டேன். இவ்வளவு பெரிய விஷயத்த மறைச்சிட்டு, இவ்வளவு பெரிய உண்மையை மறைச்சிட்டு இப்போ கடைசியில ஒண்ணும் தெரியாத மாதிரி இருக்கிறத பாரு. நல்ல குடும்பம் நல்ல குடும்பம்னு சொல்லி கடைசியில இப்படி ஒரு நார குடும்பத்துல போய் நல்லா வாக்கு படத்துக்கு போயிருந்தேன். என் வாயில நல்லா வருது. ஏற்கனவே கல்யாணம் ஆகி விவாகரத்து ஆன விஷயத்த என் வீட்டுல இருக்க எல்லார்கிட்டையும் மறைச்சிட்டு இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னு நினைச்சிருக்கா பாரு. அவளை சும்மா விடக்கூடாது. இப்படிப்பட்டவளை எக்காரணத்துக்கு இந்த வீட்டுக்கு மருமகளா வரவும் கூடாது. இந்த விஷயத்த உடனே வீட்டுல இருக்கவங்க கிட்ட எல்லார்கிட்டையும் சொல்லியே ஆகணும். கண்டிப்பா இந்த விஷயத்த வீட்டுல சொன்னா பெரிய பிரச்சனை தான் ஆகும்.
என்னது இது, வெளியே போயிட்டு வந்ததுல இருந்து ஒரு மாதிரி டென்ஷனாவே கிடக்கா, தனக்கு தானே ஏதோ ஒன்று பேசிட்டு கிடக்கா. என்னோட தெரிய விசாரிப்போம். தம்பி என்னப்பா ஏன் ஒரு மாதிரியா இருக்கே, முகமே வாடி போனாப்புல கிடக்கு. என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா?
ஐயோ, இந்த விஷயத்த அக்கா கிட்ட சொன்னோம்னா அடுத்தது பெரிய பிரச்சனையாக்கி விட்டுருமே. வேணாம் வேணாம், இந்த விஷயத்த அக்கா கிட்டே முதல்ல சொல்ல வேணாம், அப்பா கிட்ட சொல்லிக்கிடுவோம். இவங்க கிட்ட அப்புறமா சொல்லிக்கிடுவோம்.
என்னப்பா என்னாச்சு, கேட்டுட்டே கிடக்க முடியல, என்னாச்சு சொல்லுப்பா தம்பி.
அது அது ஒண்ணும் இல்லக்கா.
ஏண்டா தம்பி, உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா? ஏன் எப்படி அக்கா கிட்ட உண்மை மறைக்கிற? உன் மகமே ஒரு மாதிரி மாறி போய் கிடக்கல, உண்மை என்னன்னு சொல்லு முதல்ல.
அது அது வந்து அது வந்துக்கா, என் ஃப்ரெண்டு ஒருத்தனுக்கு கல்யாணம் ஆக போகுது. ஆனா அவனுக்கு பார்த்துருக்க பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி விவாகரத்து ஆயிருக்கு. இந்த விஷயத்த அவங்க வீட்டுல வேற யாருக்கிட்டுமே சொல்லவே காணோம். இந்த விஷயத்த மூடி மறைச்சிருக்காங்க. இப்போதான் அவனுக்கு எல்லா உண்மையும் தெரிய வந்துச்சு. அதான் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம யோசனையெல்லாம் இருக்கான். என்கிட்ட என்ன பண்றதுன்னு கேட்டான். அதை நானும் அதை பத்தி யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
ஆஹா, இது அவன் ஃப்ரெண்டுக்கு கேட்கற மாதிரி தெரியலையே. ஒருவேளை இவனுக்கு பார்த்துருக்க பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி விவாகரத்து ஆயிடுச்சோ? இந்த விஷயத்தையும் பத்தி தான் இவன் யோசனை பண்ணிட்டு கிடக்கானா? அந்த பொண்ணை பேரை போய் சொல்லி நம்ம கேட்டோம்னா அப்புறம் பெரிய பிரச்சனையாவது சண்டை போடுவான். எதுக்கு வம்பு, பேசாம நாலஞ்சு பிட்டு அடிச்சு விடுவோம். நாம பேசுற பேச்சுல இவனுக்கு கல்யாணம் ஆச்சே வரக்கூடாது, அந்த மாதிரி பேசிடுவோம். ஏன்டா தம்பி, இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு? உடனே உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்த சொல்லு.
என்னக்கா சொல்ற?
அட ஆமா தம்பி, எவ்வளவு பெரிய விஷயத்தை மூடி மறைச்சிருக்காளுகோ. அவளுகளா புருஷனுக்கு உண்மையா இருப்பாளன்னு நினைச்சேன். தபரி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா வேற ஏதாவது ஒரு பழக்கம் கூட இருந்திருக்கும், அதை அப்படியே மூடி மறைச்சாலும் மறைச்சிருவாளுகோ. அவளுக்கெல்லாம் நம்பி கல்யாணமே நடத்தக்கூடாது. உண்மையை சொல்லப்போனா இது என்ன சாதாரண விஷயமா? இவ்வளவு பெரிய விஷயத்தை மறைச்சுவிட்டு இப்ப ஏச்சும் உண்மையை சொன்னாலுங்க பாரு. இந்த பாட தம்பி, நம்பி ஏமாந்துடக்கூடாது. நல்ல வேளை நமக்கு எல்லா தகவலும் தெரிஞ்சிச்சுன்னு நினைச்சு தப்பிச்சிடணும். அதை விட்டுவிட்டு அந்த கல்யாணத்தை நடத்தணும்னு வையி, அதுக்கப்புறம் காலம் முழுக்க கஷ்டப்படும் போது உன் ஃப்ரெண்டு பாத்திக்க. குடும்பமே சரியான பிராடு குடும்பமா இருக்கும் போல. சரி, எவ்வளவு பெரிய விஷயத்த இப்படி அசால்ட்டா மறைச்சிருக்காங்க பாரு. ஒருவேளை கல்யாணத்துக்கு முன்னாடியே மாசமாயிரு கூட, அதுக்கப்புறம் அந்த உண்மையை கூட மறைச்சிருக்கலாம்ல. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீ தான் இந்த குழந்தைக்கு அப்பான்னு சொன்னா கூட சொல்லுவாளுகோ.
போத நிறுத்தடி.
மாமா,
மச்சான், இவ்வளவு நேரம் நீ உங்க அக்காவும் பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் கடந்தேன். இந்த பாரு, இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு?
கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த பொண்ணு உண்மையா சொல்லியிருக்கு. அப்ப அந்த பொண்ணு கண்டிப்பா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் புருஷனுக்கு உண்மையா தான் இருப்பா.
அது எப்படி இருப்பா? கிளிப்பா. இந்த பாருங்க, கல்யாணத்துக்கு முன்னாடியே இன்னொரு கல்யாணம் நடந்தது சாதாரண விஷயமா? ஆ, சொல்ல போனா அந்த பொண்ணுக்கு இது ரெண்டாவது கல்யாணம்ல.
அதுக்கு கல்யாணமே முடிவாக போச்சு. இந்த நேரத்துல கல்யாணத்தை நிறுத்தணும்னா அப்புறம் அந்த பொண்ணுக்கு அவ குடும்பத்துக்கு ஏன் மாப்பிள்ளை குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் கெட்ட பேர் தானே, அசிங்கம் தானே. கல்யாணம் பண்ற மாப்பிள்ளையோ பொண்ணோ, ஆனா கல்யாணம் பண்றதுன்னு முடிவு ஆகி போச்சுன்னா அதுக்கு முன்னாடி அவங்க யாரு அவங்க குடும்பம் என்னன்னு எல்லாம் விசாரிச்சு எல்லாம் ஒத்து போனதுக்கு அப்புறமா தான் கல்யாணத்தை முடிவு பண்ணணும். அதை விட்டுவிட்டு எல்லாம் ஒத்து போச்சுன்னு கல்யாணத்தை முடிவு பண்ணிட்டு கடைசியில வேண்டாம்னு நிறுத்துனா அந்த பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுறது, அந்த பையனோட வாழ்க்கை என்ன ஆகுறது?
ஏங்க நீங்க சொல்றதுல ஏதாவது சரியா இருக்கா சொல்லுங்க பாப்போம். ஆ, எவ்வளவு பெரிய விஷயத்தை மூடி வச்சிருக்காங்க, இது தப்பு இல்லையா?
நீ வாயை முடிட்டு இரு, அது அவன் ஃப்ரெண்டோட பிரச்சனை. இன்னமும் நம்ம குடும்பத்தோட பிரச்சனை மாதிரி ஓவரா பேசிட்டு கிடக்க உன் அட்வைஸ்லாம் தூக்கி குப்பையில போடு. இங்க பாரு மச்சான், ஒரு விஷயம் சொல்ற நல்லா புரிஞ்சுக்க. இப்ப இருக்கிற பிள்ளைங்க பொண்ணா இருந்தாலும் சரி பையனா இருந்தாலும் சரி, கல்யாணத்துக்கு முன்னாடி பாக்குறாங்க, காதலிக்கிறாங்க, கண்டபடிக்கு சுத்துறாங்க, எல்லாம் பழகிடுறாங்க. கடைசியில சண்டை போட்டு பிரேக்கப்னு அவங்களுக்கு அவங்களே பிரிஞ்சுக்கிறாங்க. இல்லாட்டி அவங்க அப்பா அம்மா பிரிச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அப்பா அம்மா வீட்டுல சொல்றவங்கள பையனோ பொண்ணையோ பார்த்து நல்லபடியா கல்யாணம் ஆகி செட்டில் ஆயிடுறாங்க. இதுல யாரு யாரு காதலிச்சாங்கன்ற விஷயம் யாருக்காச்சும் தெரியுமா போது சொல்லு பாப்போம். அப்படி பார்த்தோம்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே தான் வாழ்க்கையில நடந்த எல்லா உண்மையும் சொல்லியிருக்கா. அப்படின்னா அந்த பொண்ணு கண்டிப்பா உண்மையான பொண்ணா நல்லவளாத்தான் இருக்கணும். இந்த காதலுக்கும் கல்யாணத்துக்கும் என்ன வித்தியாசம்? கழுத்துல போடுற அந்த மூணு முடிச்சுதே வித்தியாசம். இப்ப இருக்கிறவங்க கல்யாணம் முடிச்சு மறுநாளே அந்த தாலியை கட்டி ஆணில மாட்டி போடுறாங்க. அப்படி இருக்கு கலாச்சாரம். இப்பெல்லாம் யாரும் தாலிக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கறது கிடையாது. பிடிச்சிருந்தா பழகிறது, ஒன்னா ஒரே வீட்டுல வாழ வேண்டியது, அப்படி இல்லையே பிரிஞ்சு போயிட வேண்டியது. அந்த மாதிரி இருக்க காலகட்டம். அதுக்குன்னு நான் வந்து தப்பு சொல்லல, தப்புதான், மறைச்சது தப்புதான். இருந்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணு உண்மையை சொல்லி இருக்கல மாப்பிள்ளை வீட்டுல, மறைச்சு ஒன்னும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழலையே, மனசு உறுத்துதுன்னு தானே உண்மையை சொல்லியிருக்கு. அப்ப அந்த பொண்ணு நல்லவளா தானே இருக்கணும் மாப்பிள்ள.
அது எப்படி நல்லவளாவா? நாலு பேர் கூட பழகி வவுத்துல புள்ளைய வச்சுக்கிட்டு நாலு மாசமா இருந்தாலும் பரவாயில்லையா? அதுக்கப்புறம் தப்பான புள்ளைக்கு நீதான் அப்பான்னு சொன்னாலும் அப்புறம் அத்தனை பேர் ஒத்துக்கிட்டு தானே ஆகணும்.
வாயை மூடுடி. கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பம் ஆயிட்டு அதை கலைக்கிறவங்களும் இருக்காங்க, கடவுளுக்கு ஒத்த உயிர்னு நினைச்சு அதை வளர்க்குறவங்களும் இருக்காங்க. இந்த பாரு, அனாவசியமா பேசாத. எது உண்மை எது பொய்ன்னு நாம அவங்கவுங்க இடத்துல இருந்து பார்த்ததான் தெரியும், அடுத்தவங்க வீட்டுல இருந்து பாக்குறதுனால தெரியாது. இங்க பாரு மாப்பிள்ள, கல்யாணம் பண்ணிக்க போறது உன் ஃப்ரெண்டு, அவனோட வாழ்க்கை, அவன் மனசுல என்ன தோணுதோ அதைப்படி முடிவெடுக்க சொல்லு. அதை விட்டுவிட்டு இப்படி மூணாவது மனுஷங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்ட அவங்க வாழ்க்கை அப்புறம் கஷ்டத்தே முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணு நல்லவளாத்தான் இருக்கணும். அதனால தான் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கு. இதுக்கு மேல உன் ஃப்ரெண்டுத்தையும் முடிவெடுக்கணும்.
சரிங்க மாமா, அப்ப நான் அவங்ககிட்ட சொல்லுதேன். மேற்கொண்டு அவன் வாழ்க்கையில என்ன நடக்கணும்னு நினைக்கிறானோ அதை அவன் அவன் எடுத்துட்டு போட்டோம்.
அப்படி சொல்லு மாப்பிள்ள. அட்வைஸ் கேட்கலாம், அதுக்குன்னா ஆள் ஆளுக்கு ஒரு அட்வைஸ் தருவாங்க. அதுபடியெல்லாம் கேட்க முடியுமா? யாராச்சும் ஒரு அட்வைஸ் சொன்னா கேட்கலாம். ஒன்பது பேரும் ஒரே நேரத்தில் சொன்னா யாரு பேர் கேட்கறது சொல்லு பார்ப்போம். அதெல்லாம் பாரு சரிப்பட்டு வராது. இப்போ இருக்கிறவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் பண்ணுறாகோ, கடைசியில் அந்த உண்மையை மறைச்சு விட்டு கல்யாணமும் பண்ணிக்கிறாகோ. அப்படி கம்பேர் பண்ணும்போது அந்த பொண்ணு கண்டிப்பாக நல்லதான் இருக்கணும்.
அவன் யாரு என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியாது, பார்த்ததும் கிடையாது. உடனே நல்லவனு நீங்க எதுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க?
பார்க்கணும், பேசணும், பழகணுன்ற அவசியம் கிடையாது டி. அந்த பொண்ணு மனசாட்சிப்படி பேசியிருக்கு, அதுதான் நான் சொன்னேன். இங்கே பாரு மச்சான், முடிவு எடுக்க வேண்டியது உன் ஃப்ரெண்டு தான். அவன் தான் கையில் க கடைசி கல்யாணம் பண்ணிட்டு கடிச்சு வடிக்க வாழ போடுறது. அதை விட்டுவிட்டு அடுத்தவங்க சொல்றதுல காது கொடுத்து கேட்க வேண்டாம்னு சொல்லு. அவன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை எடுக்க சொல்லு.
சரிங்க மாமா.
வந்துட்டாரு இவர் ஒருத்தர் இவர் ஒருத்தர் அவனே ஏற்கனவே ஏதோ மனசுல போட்டு குழம்பிட்டு கிடந்தான். நாம இன்னும் கொஞ்சம் குழப்பி இந்த கல்யாணத்தை நிறுத்தலான்னு பார்த்தா கடைசியா வந்து இவர் கொட்டையை குழப்பி விட்டுட்டாரு.
ஆ அக்கா, நீங்க எதுவும் சொல்ல வந்தீங்களே?
ஆ டிஃபன் செஞ்சுட்டேன், சாப்பிடுவான்னு கூப்பிடலான்னு வந்தேன். வாங்க வந்து சாப்பிடுங்க.
இதோக்கா, கை கால் முகம்லாம் கழுவிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன், நீங்க எடுத்து வைங்க.
ஏங்க எனக்கு என் தம்பிக்கு ஆயிரம் பேச்சு இருக்கும், நீங்க எதுக்கு எப்ப பார்த்தாலும் என் வழியில குறுக்க வந்துட்டே கிடக்கீங்க? நான் பேசும்போது கூட கூட பேசாதீங்க.
ம் எப்படியாச்சும் குட்டியை குழப்பி இந்த கல்யாணத்தை நிறுத்தலான்னு பாக்குறேன். இது தப்பில்லையாடி? அப்படியே ஆள மூஞ்சியை பாரு.
யாரு நான் நான் நானே இந்த கல்யாணத்தை நிறுத்தலான்னு பாக்குறேன்.
போத நிறுத்து, நல்ல ஒரு மாதிரி நாடகம் போடாத. தப்பாருட்டி, அன்னைக்கு கல்யாண புடவை எடுக்கும்போது அப்படியா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு காட்டன் புடவை காட்டுறேன். கருமம், என்ன கலர் அது, நல்லாவே இல்லை. அந்த பொண்ணைய அந்த புடவை எடுக்க சொல்லி கட்டி கட்ட சொல்லி அப்படி வற்புறுத்திட்டு கிடக்க. அப்புறம் ஹோட்டலில் ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க. அப்பவும் உன் வயிறு பக பகன்னு பத்திக்கிட்டு எரியுது. எல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் கிடந்தேன். கல்யாண பொண்ணு கூட கம்மி விலையில தான் புடவை எடுத்தா. ஆனா நீ அவளுக்கும் மேலெல்லாம் அதிக விலையில புடவை எடுத்த, அதையும் நான் பார்த்தேன். உனக்கால் வரும்போது வசதியா வரணும், இந்த வீட்டுக்கு மருமகளா வருவ, உனக்கு கீழே இருக்கணுமா? இந்த பாரு, இதுல தேவையில்லாத வேலை பார்த்துக்க. உன் தம்பி அவன் பொண்டாட்டிக்கு வரப்போற பொண்டாட்டிக்கு செலவு பண்றான். இதுல ஏன்டி உனக்கு வயிறு எரியுது?
இவ்வளவு நாளா அக்கா அக்கான்னு எனக்காக எல்லாம் பண்ணுவேன், இப்போ வேற எவ்வளவு ஒருத்திக்காக செய்யணுமா? இதான் பாருங்க, என் தம்பிக்கு கல்யாணம் ஆகி போச்சுன்னா அதுக்கப்புறம் காலத்துக்கு என்னை மதிக்கவும் மாட்டான், மறந்துடுவான். பொங்கல் சீரு, தவளை சீரு, அந்த சீரு இந்த சீருன்னு பத்து பைசாவும் செய்ய மாட்டாங்க. பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு அப்படி தலையிலா மாற ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப இருக்கிற பிள்ளைங்க ஈஸியா பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு அவங்க பக்கமே போயிடுறாங்க. அப்புறம் கூட பிறந்தவளா இருந்தாலும் பிறக்காதவளா இருந்தாலும் நமக்கு ஒரு மதிப்பு மரியாதை கூட இருக்காது. இந்த பாருங்க, என்ன பண்ணாலும் எனக்கு தெரியும், நீங்க என் வழியில குறுக்கிடாதீங்க. அதான் ஆக்கி வச்சிருக்கல, போய் கொட்டிக்கிங்க.
இவ புத்தி ஏன் இப்படி ஒரு மட்டமான புத்தியா கிடக்கு? தம்பிக்காரனுக்கு கல்யாணம் ஆயிட்டா நமக்கு வருது வருமானம் வராதுன்னு வயிற்றுச்சில பேசிட்டு போறான். ம் வர்றவ இந்த வீட்டுக்கு வந்தா உன் வாயில ஏறி மிதிக்க தானே போறா. அந்த நாளுக்கு தாண்டி வெயிட்டிங்கு இரு. ஓவரா பேசுற உன்னைய அடக்கி ஒடுக்கி வாழ்றதுக்கு இந்த வீட்டுக்கு ஒருத்தி வர போறாள், அப்புறம் இருக்கு உனக்கு என்ன நடக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
ஏன் சப்போர்ட்டு இந்த வீட்டு மருமவளுக்கு தான். டன்.
எம்பட்டு போற கேரட் கிடக்கா, ஏதாச்சும் பதில் சொல்லுதால பாரு. ஏடியா தலையில கட்டு போட்டு உட்காந்து கிடக்கியா, என்னடி ஆச்சு? வாயை திறந்து எதாவது சொல்லுதால பாரு. ஒருத்தி காது கத்து கத்திட்டு கிடக்க, கம்மன உட்காந்து கிடக்கா. ஏடி என்னடி ஆச்சு சொல்லுடியா? என்னத்த சொல்ல, நான் தான் வண்டியை வேகமா ஓட்ட சொல்ல, அவரு வேகமா ஓட்ட எதிர்க்க வந்த வேன் ராலியில கொண்டு போய் வண்டியை விட ரெண்டு பேரும் கீழே விழுந்து வாரி இருந்து கை மண்டெல்லாம் அடிபட்டு உட்காந்து கிடக்கேன். இந்த கதையெல்லாம் உன்கிட்ட சொன்னா நீ சும்மாவா இருப்ப? கண்டபடி கேள்வியில கேட்ப, அதுக்கு கம்முன்னு கிடக்கேன். ஏடியா என்னைய பாருடியா, சோறு குழம்புலாம் ஆக்கி வச்சுட்டு சொல்லிட்டு தானே போடுவா. ஆ நீ என்ன வேலை செஞ்சுவா, எப்படி இந்த அடி வந்துச்சு, எப்படி இந்த தழும்பு வந்துச்சு சொல்லிட்டியா? அது அது வந்து ஆச்சி. ஏடியா அதான் நாங்க வீட்டுக்கு வந்தாச்சுல, மறுபடியும் வந்தாச்சு வந்தாச்சுன்னு சொல்லிட்டு கிடக்கா. எங்க ஊர்ல இருந்து வந்தனே வாயை திறந்து சொல்லிட்டியா?
ஐயோ பச்சைக்கிளி, என்னது இது நெத்தில பத்து போட்டு வச்சிருக்குவா?
பாட்டி வா, கரெக்டா தான் வந்திருக்கா. இந்த மாதிரியா நானும் இதே கேள்விதான் காலையில இருந்து கேட்டுட்டு கிடக்கடியா. ஆ ஊர்ல இருந்து கிளம்பி வந்ததுல இருந்து கேட்டுட்டு கிடக்கேன். எந்த நெத்தியில காயமா கிடக்கு, எங்கடி ஊந்தி இருந்தா என்னடி ஆச்சுன்னு பதிலே சொல்ல மாட்டேங்கிறா. பாத்துக்க, எனக்கு தான் பக்கு பக்குன்னு பயமா கிடக்க. எத்தனை தையல் போட்டிருக்காங்க, என்ன ஏதுன்னு கேட்கணும், பதிலே சொல்ல மாட்டேங்கிறா. நீ அது கேட்டு சொல்லு. ஒரு நாள் ஒரு நாள் ராத்திரி இவ்வளவு ஒத்தையில விட்டு போனது எவ்வளவு பெரிய தப்பு பாரு. ஆ மண்டையில இட்டுக்கிட்டு என்கிட்ட ரத்தத்தை வாங்கிட்டு உட்காந்து கிடக்கா. என்ன ஏதுன்னு கேட்டு சொல்லுடியா.
ஏடி பச்சைக்கிளி, என்னடி ஆச்சு? நெத்தில எதுக்குடி இவ்வளவு பெரிய கட்டு போட்டு வச்சிருக்குவா? இந்த பாரு, அடி என்ன பலமா என்ன சொல்லுட்டி. கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு வாரம் தான் கிடக்கு, அதுக்குள்ளாத தலையில ஒரு கட்டு போட்டிருக்கியே. ஆ கல்யாணத்துல அப்படியே தழும்பா தெரியுமில, அதுக்காக தான் சொல்லுவாங்க. என்ன வச்சு சொல்லு.
அது அது வேற ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு. ராத்திரி தூங்கும்போது தண்ணி தாகமா இருந்துச்சா, எந்திரிச்சு போனேன்னா கண்ணை மூடிக்கிட்டு சரியா பார்க்கவே இல்லை பாத்துக்க. தட்டு தடு வாரி போனதுல கால் தடுக்கி அம்மி கல்லுல கீழே ஊந்தி இடிச்சுட்டேன். அதை கட்டு போட்டிருக்கேன். அடி ஆத்தாடி, அம்மி கல்லுல இடிச்சுட்டேன். அப்ப அடி பலமா என்னமோ தெரியலையே, காட்டு பார்க்கலாம். அதெல்லாம் இல்ல ஆச்சி, அந்த அளவுக்கு ஒன்றும் அடி இல்லை, சும்மா மேலாக்குதான் ஒரு ரெண்டு தையல் போட்டிருக்காவோ, சீக்கிரமா சரியாயிடும்னு சொல்லியிருக்காவோ. அடியா லைட் போட்டு போட்டு தடுமாறி கீழே ஊதவா? அது லைட் போட சோம்பேறியா இருந்துச்சு ஆச்சி, அது லைட் போடாம அப்படியே எந்திரிச்சு போனேன் இருட்டுலயே, அதை தடுமாறி வந்துட்டேன். தூங்கும் போது ஒரு சொம்பளை தனியா கொண்டாந்து வச்சுக்கிட்டு தூங்கணும்னு எத்தனை மணி சொல்லிட்டு கிடக்க. ஆ லைட் கூட போடாம எவனையாவது போய் தண்ணி குடிக்க கிச்சனுக்கு போவாளாடியா?
அதானே, ஏதாச்சும் ஒரு மண்டையில் இருக்கா பாத்துக்க. இல்லாதனால இப்படி மண்டையில் அடிபட்டு உட்காந்து கிடக்கு. லைட்டை போட்டுக்கிட்டு ஒண்ணு எந்திரிச்சு போயிடணும். லைட்டே போடாம எந்திரிச்சா அப்படியே போனா இப்படிதான் உழுவேன். கல்யாணத்தை பக்கத்துல வச்சுக்கிட்டு தலையில கட்டு போட்டு உட்காந்து கிடக்குது பாரு.
ஏடியா ஏன் இப்படி கத்திட்டு கிடக்குவா? பாவம் அவளை அடிபட்டு போய் தலையில கட்டு போட்டு உட்காந்து கிடக்க, இங்க வந்து கத்திட்டு கிடக்குது பாரு. பா அங்கிட்ட, புள்ளைக்கு சும்மா தொல்லை கொடுக்காத, போடி அங்க.
ஆ ஆஹா சரிதியா, அவ புள்ளி ஆயிப்பட்டா நான் உனக்கு தொல்லி ஆயிப்பட்டா. சரிதியா ஆச்சி, சரிதியா. நீ எனக்கு பாட்டியா இருக்கிறத விட அவளதான் பாட்டியா இருந்துக்கிட்டு பக்கத்துல இருந்து பாத்துட்டு கிடக்க. என்னைய மறந்துவிட்டா அப்படித்தானே? சரிதான் போ.
பாட்டி பாட்டின்னு பக்கத்துல கிடக்கும் போது பக்கத்துல கூட வந்து உட்கார மாட்டான், சரியா பார்த்து கூட பேச மாட்டான். இப்போ என்னடி பாட்டி பாட்டின்னு சொல்லிக்கிட்ட பாட்டி எங்க ஏடி பத்துக்குள்ள ரொம்ப வலிக்குது அடியா. ஆச்சி கச்சாயம் வச்சு தரேன், கண்ணை மூடிக்கிட்டு மடக்க மடக்கன்னு குடிச்சுவிடு, வலி எல்லாம் தன்னால பறந்து போயிடும். ரெண்டு நாள்ல கட்டு காயெல்லாம் கண்ணாம போயிடும். சரியா? சரி ஆச்சி.
இங்க என்ன நடக்குது? ஆஹா சரிதான்.
ஆச்சி சின்ன பொண்ணு போறா.
பானை போட்டு விடு. எங்க போடுவா? பக்கத்துல இருக்கிற அவ வீட்டுக்கு தான் போவா. போய் நம்ம மேல இருக்கிற கோவத்துல அவ புடிச்ச மேல காட்டுவா. காட்ட காலுக்கு போட கம்னு விடு. நம்ம அதெல்லாம் கண்டுக்க கூடாது பாத்துக்க. விடு, நான் போய் கச்சாய் வச்சு கொண்டாடுறேன். கமாடியோ, எப்படியோ ஒரு புது கதை அடிச்சு விட்டோம். அதை அவங்களும் நம்பிட்டாங்க. நல்ல வேளை நாம வந்து அவரோட சேர்ந்து படத்துக்கு போனோம், அதனால கீழே விழுந்தோம் அப்படின்ற கதை உண்டோ இவங்களுக்கு தெரியல. தெரிஞ்சிருந்துச்சு அவ்வளவுதான் போல இருக்கு.